புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே.
யோ தற்குறி, புதுச்சேரியில திமுக ஆட்சியை விட்டு போயே கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆச்சு. அவங்க கடைசியா திமுக ஆட்சியில் இருந்தது 1996ல இருந்து 2000 வரைக்கும் தான். அதற்கு பிறகு 2006லயும் சரி 2016லயும் சரி அப்போ இருந்த என்ஆர் காங்கிரஸ், இதே இப்ப இருக்கிற முதலமைச்சர் ரங்கசாமி அவங்களுக்கு ஆதரவா திமுக வந்து கூட்டணியில இருந்துச்சு. 2016ல நாராயணசாமி அவருக்கு ஆதரவா கூட்டணியில இருந்துச்சு. இப்போ அங்க புதுச்சேரியில ஆட்சியில் இருக்கிற அதே ரங்கசாமி முதலமைச்சர் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காரு. ஆனா கொள்கை எதிரி கொள்கை எதிரி பாஜக சொல்லிட்டு எங்களுக்கு சிறப்பான பாதுகாப்பு கொடுத்தாங்க புதுச்சேரி அரசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்கை எதிரி அந்த புதுச்சேரியில உள்துறை அமைச்சராக இருக்கிற நமச்சிவாயம் அவர் பிஜேபி கட்சியை சேர்ந்தவர். அப்ப கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அந்த கொள்கை எதிரிக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு நம்ம தற்குறி விஜய். யார் யாரை பத்தி பேசுற, திமுகவுக்கு ஆதரவாக இருந்த ரங்கசாமி இப்ப இன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கிற ஐயா ரங்கசாமி, இந்த சாமிகளை பத்தி எல்லாம் இவர் பேச மாட்டாரு. திமுகவை நம்பாதீங்க அப்படி மட்டும் தான் பேசுவார்.